வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிரிஷ் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு மனோஜும் விஜயாவும் பிடிவாதமா சொல்லிட, இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஆதரவா ஓட்டெடுப்பு நடத்துறாங்க. அதுல இருக்கக்கூடாதுன்னு மனோஜும் விஜயாவும் கையை தூக்க, ரோஹிணியை பார்த்து என்ன ரோஹிணி அப்படின்னு மனோஜ் கேட்க, உடனே ரோஹிணியை மெதுவா கையை தூக்கத்துக்கு முயற்சி பண்ண கிரிஷ் ஓடி வந்து கையை பிடிச்சிக்கிறாரு. நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன், உங்க கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க மனோஜ் டென்ஷன் ஆயிடுறாரு. ரோஹிணி என்ன இதுன்னு கேக்குறாரு. நான் உங்க கூடவே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற கிரிஷ் அங்கிள் அங்கிள் ப்ளீஸ் அங்கிள்னு ஒரு கையில ரோஹிணியோட கையையும் இன்னொரு கையில மனோஜோட கையையும் பிடிச்சிக்கிறாரு. ஏய் கையை விடுறான்ற மாதிரி கையை விடுவிக்க போராடுறாரு மனோஜ். ஆனா முடியல. நான் எங்கேயும் போகல, என்னை எங்கேயும் அனுப்பிடாதீங்கன்னு அழுதுட்டு கேக்குறாரு கிரிஷ். நான் இங்கேயே இருந்துக்கிறேன், உங்க கூட தான் இருப்பேன், என்னை அனுப்பாதீங்க, உங்க கூட தான் இருப்பேன். தாத்தா நான் போகல தாத்தா, இங்கேயே இருந்துக்கிறேன் தாத்தா, சொல்லுங்க தாத்தா, என்னை அனுப்ப வேணான்னு சொல்லுங்க தாத்தா அப்படின்னு கிரிஷ் கேட்க அண்ணாமலையை நெகிழ்ந்து போய் பார்த்துட்டு இருக்காரு. ஆன்ட்டி நான் போக மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்றவரு நான் உங்க கூட தான் இருப்பேன்னு மனோஜ் பக்கம் திரும்பி சொல்றாரு. என்னை அனுப்பாதீங்க அப்படின்னு திருப்பி திருப்பி அதையே சொல்லி அழுதுகிட்டு இருக்காரு கிரிஷ். டேய் அழாதடா அழாதப்பான்னு அண்ணாமலை கூட உருகுறாரு. ஆனா ரோஹிணி கொஞ்சம் சங்கடமா பாக்குறதோட சரி, மத்தபடி அப்படியே சாலிடா நிக்கிறாங்க. என்னை அனுப்பாதீங்க, உங்க கூடவே இருந்துடுறேன் அப்படின்னு கிரிஷ் கேட்டுட்டு இருக்க, டேய் கையை விடு ரோஹிணி, நீ அவன் கையை விடு அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணியும் கையை உதறிக்கிறாங்க. பாத்தீங்களா, இப்பவே உரிமை கொண்டாட ஆரம்பிச்சுட்டான், இப்பவே இவனை அனுப்பி விடுறதுதான் நல்லது அப்படின்னு விஜயா சொல்ல, டேய் மனோஜ் நீயும் அம்மாவும் மட்டும்தான் அவன் இங்க இருக்க கூடாதுன்னு கையை தூக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, டேய் ரவி ஸ்ருதி என்ன அமைதியா இருக்கீங்க, கையை தூக்குங்கிறாரு மனோஜ். இவன் இங்கே இருக்கட்டும்னு முடிச்சிடுறாரு ரவி. மனோஜ் ஆ அப்படின்னு அதிர்ச்சியோட பார்க்க, ஆமா அவன் பாட்டி கிடைக்கிற வரைக்கும் இங்கேயே தான் இருப்பான்னு சொல்ல கிரிஷோட முகம் கொஞ்சம் தெளியுது. ஆனா ரோஹிணிக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. வேகமா எழுந்து வர்ற முத்து கிரிஷ தூக்கி அங்க இருக்க சோஃபா மேல நிக்க வச்சுட்டு, டேய் அண்ணா அஞ்சு ஓட்டு உங்களை விட அதிகம் நாங்க, பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு கிளம்புங்கிறாரு. டேய் ரவி நேத்து பேசும்போது சப்போர்ட் பண்றதா தானேடா சொன்ன அப்படின்னு மனோஜ் கோவமா கேட்க, சப்போர்ட் பண்றேன்னா நாங்க சப்போர்ட் பண்றேன்னு சொன்னோமா? எப்படா சொன்னோம்? நீ பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்ட, நீ பாட்டுக்கு எதேதோ பேசுன, நீயா முடிவு பண்ணிட்டு போன, நாங்க எந்த பதிலும் சொல்லவே இல்லையே அப்படின்னு ரவி சொல்ல, முத்து மனோஜ தன்னோட பக்கம் திருப்பி, ஓ நீயா கூப்பிட்டு இந்த வேலை வேற பண்ணியிருக்கியா அப்படின்னு முத்து கேக்குறாரு. மனோஜ், அவனை தேடி யாராவது வந்தா அவங்க கூட அனுப்பலாம், இல்லைனா எப்படி அவனை தனியா அனுப்ப முடியும்? இத்தனை நாளா ஃபேமிலியில ஒரு பையன் மாதிரி இருந்துட்டான், அவன் எப்படியோ போகட்டும்னு விட முடியாது. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மட்டும் யோசிக்காதீங்க, அந்த பையனை பத்தி யோசிங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல மனோஜோட தோல்ல தட்டி, டேய் மறுபடியும் நீ தான் ரீஎலெக்ஷன் கண்டக்ட் பண்ணலான்னு சொன்னவன், நீயும் அம்மாவும் ரெண்டு ஓட்டு தான், பார்லர் அம்மா ஓட்டே போடல, நாங்க அஞ்சு ஓட்டு, நீ தான் நல்லா படிச்சவனாச்சே, ரெண்டு பெருசா அஞ்சு பெருசான்னு கேக்குறாரு முத்து. டேய் கிறிஷோட பாட்டிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. ஒன்று அவங்க இங்க வரணும், இல்ல அவங்க அம்மா இங்க வரணும். அவங்க வராம கிறிஷை இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. இதுக்கு மேல இந்த பிரச்சனையை பத்தி யாரும் பேசாதீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ச்சே அப்படின்னு வெறுப்பா விஜயா முகத்தை திருப்ப, உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன் அப்படிங்கிற அண்ணாமலை அவ்வளவுதான் பஞ்சாயத்து முடிஞ்சதுங்கிற மாதிரி எந்திரிச்சு போக விஜயாவும் எழுந்து போறாங்க. அவர் ரெண்டு எட்டு நடந்து வர கிறிஷ் உடனே பாஞ்சு அவரோட கழுத்துல கையை வச்சுக்கிட்டு ரொம்ப thanks தாத்தாங்கிறாரு. உடனே கிறிஷ் ஹேன்னு சிரிச்சிட்டு இருக்க முத்து அவரை தூக்கி கிச்சு கிச்சு பண்ணிட்டு இருக்க ஸ்ருதி ரவி ரெண்டு பேருமே விளையாடிட்டு இருக்காங்க. கிறிஷ் நீ எங்கேயும் போக மாட்ட, இங்கேயே தான் இருப்ப சரியா அப்படின்னு மீனா சொல்ல, ஆ அப்படின்னு கிறிஷ் சந்தோஷமா தலையாட்டுறாரு. வாடா வாடா போலாம் அப்படின்னு முத்து கிறிஷ தூக்கிக்கிட்டு கிச்சன் பக்கமா போக ரோஹிணி தான் டென்ஷனோட நிக்கிறாங்க. போட்டோ கிடைச்ச உடனே முத வேலையா அடுத்த நாளே முத்து அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வர்றாரு. காரை நிறுத்திட்டு, அண்ணே அண்ணே என்னை ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு ஒரு அம்மாவை காணோன்னு விசாரிச்சேனே அப்படின்னு கேட்க, ஆமாங்க சொல்லுங்கிறாரு அவரு. அவங்க போட்டோ கிடைச்சிருச்சுன்னு முத்து சொல்ல, காட்டுங்கன்னு கேட்கிறாரு ஆட்டோக்காரர். முத்து போட்டோவை காட்டி, இவங்கள தானே காணோம், ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி இருந்தோம், டிஸ்சார்ஜ் பண்றதுக்குள்ள காணாம போயிட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்ல அவர் போட்டோவை பார்த்துட்டு பார்த்த மாதிரி எதுவும் ஞாபகம் இல்லையேப்பாங்கிறாரு. அண்ணே இங்க வாங்க அப்படின்னு அவரு மத்த ஆட்டோக்காரங்களை கூப்பிட, என்னப்பான்னு அவங்கெல்லாம் வர்றாங்க. அண்ணே இந்த போட்டோல இருக்கிற அம்மா நம்ம ஸ்டாண்டு கிட்ட வந்தாங்களா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் காணாம போயிட்டாங்க அப்படின்னு கேட்க, இல்லப்பா நான் பார்த்த ஞாபகம் இல்லப்பாங்கிறாரு ஒருத்தர். எங்கப்பா காட்டு அப்படின்னு ஒரு கண்ணாடிக்காரர் கேக்குறாரு. அவரு பார்த்துட்டு, ஏன்பா இந்த அம்மாவை நான் பார்த்திருக்கேன்ப்பா, ஏன் ஆட்டோவில தான் வந்தாங்க அப்படின்னு சொல்ல, எப்பண்ணே வந்தாங்க, எங்க கொண்டு போய் விட்டீங்கன்னு முத்து பரபரப்பா கேக்குறாரு. அன்னைக்கு ஆ காலையில விடியங்காத்தால ஏன் ஆட்டோல தான் வந்தாங்கங்கிறாரு அவரு. சரி எங்க போகணும்னு சொல்லி ஏறினாங்கன்னு முத்து கேட்க, அது அப்படின்னு யோசிக்கிறவரு, ஆ தர்மராஜா கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்கப்பா, அந்த கோவில் வாசல்ல தான் இறக்கி விட்டேன், ஆனா ஆட்டோல வந்தப்ப அழுதுகிட்டே வந்தாங்கப்பா அப்படின்னு அவரு சொல்ல, அண்ணா வேற எதுவும் சொன்னாங்களான்னு கேக்குறாரு முத்து. இல்லப்பா, என்னாச்சுமா ஏன் அழுவுறீங்கன்னு கேட்டேன், அவங்க என் விதியை நினைச்சு அழுவுறேன்னு சொன்னாங்கப்பா, அதுக்கப்புறம் எதுவும் கேட்டுக்கலப்பா அப்படின்னு அவரு சொல்ல, ம் சரி thanks, வரேனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. கார்கிட்ட வர்ற முத்து மீனாவுக்கு கால் பண்றாரு. மீனா எடுத்து பார்த்துட்டு ஹலோ சொல்லுங்கன்னு சொல்ல, மீனா கிறிஷோட பாட்டி ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்க ஆட்டோ ஸ்டாண்ட்ல தான் ஆட்டோ பிடிச்சி போயிருக்காங்களாம். இப்பதான் அவங்கள சவாரிக்கு கூட்டிட்டு போன ஆட்டோ டிரைவர் கிட்ட பேசினேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரி எங்க போய் இறங்குனாங்களான்னு மீனா கேக்குறாங்க. ஆ, தர்மராஜா கோவில்னு சொல்லி அங்க போய் இறங்கியிருக்காங்க. வரும்போது வேற ஆட்டோவில் அழுதுகிட்டே வந்தாங்களாம் அப்படின்னு முத்து சொல்ல, அழுதுகிட்டே போயிருக்காங்கன்னா அப்ப அவங்க சந்தோஷமா போகல, இதுல இருந்தே தெரியுதுங்கிறாங்க மீனா. ஆமா மீனா, கிறிஷை விட்டுட்டு அவங்க எப்படி மீனா சந்தோஷமா போவாங்க? அவங்களுக்கும் அது வருத்தமா தானே இருந்திருக்கும். ஆனா ஏன் போனாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு முத்து சொல்ல, அத அவங்க கிட்ட கேட்டாதாங்க தெரியும். நான் வேணா போய் விசாரிச்சு பார்க்கவான்னு மீனா கேட்க, ம் அப்படிங்கிறியா, சரி அப்ப சரி நீ போய் விசாரிச்சு பாரு, அங்க இருந்து எங்க போயிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமான்னு பாரு அப்படின்னு முத்து யோசனையாவே சொல்ல, சரிங்க நான் போய் கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா ஆ அப்படின்னு ஃபோனை வைக்கிறாரு முத்து. முத்து ஃபோனை வச்சதும் மீனா உடனே சத்யாவுக்கு கால் பண்றாங்க. சத்யா நீ எங்க இருக்க? கிறிஷ் பாட்டியை பத்தி விசாரிக்கணும், நம்ம தர்மராஜா கோவிலுக்கு வந்துடுறியா, நானும் வர்றேன். சரிடான்னு ஃபோனை வைக்கிறாங்க. முத்து பாட்டியை தேடுறதுல பிஸியா இருக்கிறதுனால அண்ணாமலை கிறிஷை கூட்டிட்டு ஆட்டோல ஸ்கூலுக்கு வர்றாரு. ஆட்டோக்காரரே போயிடாதீங்க, இங்கேயே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிறிஷை கூட்டிட்டு ஸ்கூலுக்குள்ள நடக்கிறாரு. தாத்தா நான் லஞ்ச் பிரேக்ல உங்க கூட வந்து சாப்பிடவான்னு கிறிஷ் கேட்கிறாரு. இல்ல கிறிஷ், ஒரு சின்ன ஸ்கூல் வேலையா வந்திருக்கிறேன், நான் உன் கூட சாப்பிட முடியாது, நைட்டு சாப்பிட்டுக்குவோம், வீட்டில் ஒன்னா சாப்பிட்டுக்கலான்னு அவர் சொல்லிட்டு வர வாட்ச்மேன் அவருக்கு விஷ் பண்ண இவரும் பதிலுக்கு விஷ் பண்றாரு. ம் சரி தாத்தா, வீட்டுக்கு போகும்போது வருவீங்களான்னு கிறிஷ் கேட்க, இல்லப்பா நான் உனக்கு முன்னாலேயே வீட்டுக்கு போயிருவேன், சாயந்தரம் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு முத்து அங்கிள் வருவாரு, அவரு கூட வாங்குறாரு அண்ணாமலை. சரி தாத்தா நான் அங்கிள் கூட கார்ல வந்துடுறேன் அப்படின்னு கிறிஷ் சொல்ல சரிப்பாங்கிறாரு அண்ணாமலை. அதுக்குள்ள ஒரு லேடி வண்டி பக்கமா திரும்பி நின்றுட்டு இருக்க கிறிஷ் அவங்கள பார்த்துட்டு பாட்டி பாட்டின்னு ஓடுறாரு. ஓடிப்போன கிறிஷ் அவங்க கையை பிடிக்க என்னப்பா அப்படின்னு திரும்புறாங்க. ஆனா அவங்க வேற ஒரு லேடி. இதை பார்த்துட்டு இருக்க அண்ணாமலையை அந்த லேடி கிட்ட போய், ஒன்றும் இல்லைங்கம்மா, உங்களை பார்த்து அவன் பாட்டின்னு நினைச்சிட்டான், வேற ஒன்றும் இல்லை, நீங்க போங்கங்கிறாரு அண்ணாமலை. சரி பரவாயில்ல அப்படின்னு அந்த லேடி திரும்பிடுறாங்க. பாட்டி மாதிரி இருந்தது தாத்தா அப்படின்னு லைட்டா கலங்குற கிறிஷ் பாட்டி எப்ப வருவாங்க தாத்தான்னு கேக்குறாரு. அண்ணாமலை கிட்ட பதில் இல்ல. ஆனாலும் கொஞ்சம் கசங்கின முகத்தோட வருவாங்கப்பா, முத்து அங்கிள் உங்க பாட்டிய கூட்டிட்டு வந்துருவான், நீ கவலைப்படக்கூடாது, நல்லா படிக்கணும், பாடத்துல கவனம் வையே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல சரிங்க தாத்தாங்கிறாரு கிறிஷ். சரி நீ கிளாஸுக்கு போ அப்படிங்கிற அண்ணாமலை அங்கிருந்து திரும்பிட ஸ்கூலோட ஒரு இடத்துல இருந்து ரோஹிணி இதையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை போற கிறிஷ திரும்பி பார்க்க இவங்களும் டக்குன்னு மறைவுல போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. போயிட்டு இருக்க கிரிஷும் பை தாத்தான்னு சொல்லிட்டு போக அண்ணாமலையும் பை சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறிடுறாரு. அவரோட ஆட்டோ அங்கிருந்து கிளம்பின உடனே மறைவுல இருந்து வெளியே வர்ற ரோஹிணி கிரிஷ் அப்படின்னு ஒலிம்பிக்ல ஓடுற மாதிரி ஓடி வர்றாங்க.
இவரும் திரும்பி நின்று அம்மா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட ஓடுறாரு. எப்பம்மா வந்தீங்க? தாத்தா என்னை இப்பதான் விட்டுட்டு போறாருன்னு கிறிஷ் சொல்ல, தெரியும், நான் பார்த்துக்கிட்டு தாண்டா இருந்தேங்கிறாங்க ரோஹிணி. அம்மா பாட்டி எப்பம்மா வருவாங்க அப்படின்னு கிறிஷ் கேட்க, தெரியலடாங்கிறாங்க ரோஹிணி. உடனே கிறிஷ் சந்தோஷமாயி, அப்ப பாட்டி வர்ற வரையிலும் உன் கூடவே இருந்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்ல, அது முடியாது கிறிஷ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன்னு கேக்குறாரு கிறிஷ். எனக்கும் உன் கூடவே இருக்கணும்னு தான் ஆசை, ஆனா அது இப்ப முடியாதுடா. நீ என் கூட இருக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்கு, அத சொன்னாலும் உனக்கு இப்ப புரியாதுன்னு ரோஹிணி சொல்ல, சொல்லு புரியுங்கிறாரு கிறிஷ். அதெல்லாம் நீ பெரிய பையன் ஆனதுக்கு அப்புறம் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இப்பவே நான் பெரிய பையன்தான், என் ஃப்ரெண்டை விட நான் ஹைட்டு தெரியுமாங்கிறாரு கிறிஷ். இல்லடா, உனக்கு டைம் வரும்போது நான் எல்லாமே சொல்றேன். ஒரு நாள் எப்பவுமே நீ என் கூடவே இருப்ப, அந்த நாள் சீக்கிரம் வரும்னு நம்புறேன். அது வரைக்கும் நீ தனியா தான் இருக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மாட்டேன், நான் உன் கூட தான் இருப்பேன், நம்ம வீட்டுல இருக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கிறிஷ் ரொம்ப அடாவடியா சொல்ல, சொல்றத கேளு கிறிஷ், அடம் பிடிக்காத வா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. நீ எதுக்குமா வர்ற அப்படின்னு கிறிஷ் கேட்க, உன் பிரின்சிபலை பார்க்க போறோம் அப்படின்னு ரோஹிணி கிறிஷை கூட்டிட்டு நடக்கிறாங்க. ஒரு ஆபீஸ் ரூமுக்கு வந்து ஒருத்தரை பார்த்து சார்னு கூப்பிட, வாங்க உட்காருங்கிறாரு அவரு. Thank you சார்னு உட்கார்றாங்க ரோஹிணி. ஃபோன் பண்ணி சொன்னது நீங்க தானே கல்யாணின்னு அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்க சார் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. நீங்க துபாயில இருக்கதா சொன்னாங்களே அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்க சார், என் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால துபாயில இருந்து வந்துட்டேன். என் அம்மாவை இப்ப நான் சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போகணுங்க சார். அங்கதான் அவங்கள பாத்துக்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்க ஃபேமிலி டாக்டரும் அங்கதான் வர சொல்றாரு, அதனாலதான் அவங்கள அங்க கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அதனாலதான் கிருஷையும் ஊருக்கு கூட்டிட்டு போயிடலான்னு டிசி கேட்க வந்தேங்கிறாங்க ரோஹிணி. ஆல்ரெடி பையனை பாதியில தான் சேர்த்திருக்கீங்க, இப்ப மறுபடியும் பாதியிலேயே கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே. அவன் மார்க்ஸ் எல்லாம் பார்த்தேன், நல்லா படிக்கிற பையன். இப்படி ஸ்கூலை மாத்திக்கிட்டே இருந்தா அவனோட ஸ்டடீஸ் பாதிக்காதா அப்படின்னு அவர் கேட்க, கிருஷ ஒரு பார்வை பார்த்துட்டு, எனக்கு வேற வழி இல்லைங்க சார், கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். கிரிஷ் எந்த ஸ்கூலுக்கு போனாலும் அவன் நல்லா படிப்பான், நான் பாத்துக்கிறேங்க சார், நீங்க டிசி மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கே அவனை ஊருக்கு கூட்டிட்டு போயிருவேங்கிறாங்க ரோஹிணி. நீங்க கால் பண்ணி சொன்னப்பவே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிட்டேன், நீங்க ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடுத்துடுங்க, இன்னும் ஒன் ஹவர்ல எல்லா ப்ராசஸையும் முடிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்ல, ஓகேங்க சார் தேங்க்யூங்கிறாங்க ரோஹிணி. ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு அவர் சொல்ல, கிரிஷை கூட்டிட்டு வெளியே வர்றாங்க ரோஹிணி. ரோஹிணி வெளியே வந்து சேர்ல உட்கார, அம்மா ஏம்மா டிசி வாங்குற, நிஜமாவே நம்ம பாட்டிக்கு உடம்பு சரியில்லையான்னு கிரிஷ் கேக்குறாரு. கொஞ்ச நேரம் அமைதியாயிருன்னு சொல்லிக்கிட்டே லெட்டர் எழுதுறாங்க ரோஹிணி. அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கேதாம்மா இருக்காங்க, நான் வேற ஸ்கூலுக்கு போகலங்கிறாரு கிரிஷ். நான் எல்லாமே உனக்கு அப்புறமா சொல்றேன், போய் அமைதியா உட்காரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ம் அப்படின்னு கோவமா போய் உட்கார்ந்துக்கிறாரு கிரிஷ். அப்போ ஒரு ஸ்டாஃப் வந்து மேடம் எழுதிட்டீங்களான்னு கேட்க, ஆ எழுதிட்டேன்னு எழுந்து நின்று ரோஹிணி கொடுக்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லெட்டர் பேடோட உள்ளர போயிட சரின்னு நிக்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி செவுத்துல சாஞ்சு வருத்தத்தோட நிக்க, அம்மா என்னை எங்கம்மா கூட்டிட்டு போற, எனக்கு இந்த ஸ்கூல் தான் பிடிச்சிருக்கு, அம்மா நான் இங்கேயே இருக்கேம்மா, ப்ளீஸ்மா அப்படின்னு கிரிஷ் கெஞ்சிலா கேட்க, கிரிஷ் அம்மா எது பண்ணாலும் உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணுவேன், என்னை எதுவுமே கேட்காத, நான் போகும்போது உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க. டிசி ஒரு கவர்ல போட்டு கொண்டு வருவாரு. மேடம் டிசி இதுல இருக்கு, இந்த லெட்ஜர்ல ஒரு சைன் மட்டும் பண்ணிருங்கன்னு சொல்ல, ஆ அப்படின்னு சைன் பண்றாங்க ரோஹிணி. Thank you சார்ங்கிறவங்க அந்த டிசி ஃபைல் எடுத்துட்டு கிரிஷ் வான்னு கையை பிடிக்க, ஆஹா நான் வரமாட்டேன், ஆஹா நான் வரமாட்டேன்னு சொல்ல, டேய் வான்னு சொல்றேன்ல, நீ அடி வாங்க போற வா கிரிஷ் வான்னு சொல்றேன்ல அப்படின்னு அவங்க பிடிச்சி இழுக்க, அவரு நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. கிரிஷ் வாடா, டேய் வா அப்படின்னு கிரிஷை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. நான் வரமாட்டேன், பாட்டிக்கு என்ன ஆச்சு, நான் இனிமேட்டுக்கு இங்க படிக்க மாட்டேனா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாதா அப்படின்னு கிரிஷ் ரொம்பவே அழுதுகிட்டு பிடிவாதம் பண்ண, கிரிஷ் வான்னு சொல்றேன்ல அப்படின்னு ரோஹிணி டென்ஷன் ஆகி கத்த, அம்மா ப்ளீஸ்மா நான் இந்த ஸ்கூல்லயே படிக்கிறேம்மா, இல்ல நான் வரமாட்டேன்னு கையை உதறிட்டு உள்ளர ஓடுறாரு கிரிஷ். ஏய் அடி வாங்காத, இந்த ஸ்கூல்ல நீ படிக்க வேண்டாம், நம்ம வீட்லயும் நீ இருக்க வேண்டாம், நான் உன்னை வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் வா அப்படின்னு ரோஹிணி இழுக்க, ஆஹா நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு பயங்கரமா அடம் பிடிக்க ஒரு அடி போட்டு ஏய் வா அப்படின்னு இழுத்துட்டு வர்ற ரோஹிணி ரோட்டுக்கு வந்ததும் ஒரு ஆட்டோ வர, ஆட்டோ ஆட்டோ அப்படின்னு நிறுத்த ஆட்டோ நிக்குது. ஏறுன்னு ஏத்தி விட போக, முடியாது முடியாது நான் வரமாட்டேன் வரமாட்டேன் ஆஹா நான் வரமாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதம் பண்றாரு கிரிஷ். இத மரத்தோட மறைவுல நின்னு அவங்க பாட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஏறு ஏறுன்னு சொல்றேன்ல அப்படின்னு புடிச்சு ஆட்டோவுக்குள்ள தள்ளி விட்டுட்டு ரோஹிணி உட்காந்துக்கிறாங்க. ஆட்டோ போனதும் மரத்தோட மறைவுல இருந்து வெளியே வர்ற பாட்டி, அடி பாவி, கிரிஷ் உன் கூட இருக்கணும்னு தானே நான் அவனை விட்டுட்டு வந்தேன், புள்ள படிப்பையே கெடுத்துட்டியேடி, கடவுளே இப்ப அவனை எங்க கூட்டிட்டு போக போறான்னு தெரியலையே, நான் என்ன செய்வேன்னு யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. சத்யா கோவிலுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மீனா வாங்க வர, அக்கா வாக்கா அப்படின்னு சொல்ல, என்ன சத்யா வந்து ரொம்ப நேரம் ஆச்சான்னு கேக்குறாங்க மீனா. இல்லக்கா இப்பதான்க்கா வந்தேன். சரி ஏன் இந்த கோவில்ல விசாரிக்கணும்னு சொன்ன அப்படின்னு சத்யா கேட்க, உன் மாமா ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட விசாரிச்சிருக்காரு, அந்த அம்மா அன்னைக்கு இங்கதான் வந்திருக்காங்களாம் அப்படின்னு மீனா சொல்ல, ஓ நீ அனுப்பின போட்டோவை நானும் என் குரூப்ல எல்லாம் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சத்யா சொல்ல, எங்கேயாவது யாராவது அவங்கள பார்த்தாங்களான்னு கேட்டியா அப்படின்னு கேட்க, இல்லக்காங்கிறாரு சத்யா. சரி வா போய் விசாரிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கோவிலுக்குள்ள வர்றாங்க. அப்ப சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு ரெண்டு லேடிஸ் வெளியே வர, அவங்க எதிரில் போய் நிக்கிற சத்யா, அக்கா இந்த போட்டோல இருக்க அம்மாவை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி காணாம போயிட்டாங்கன்னு சத்யா சொல்ல ரெண்டு பேரும் போட்டோவை பார்த்துட்டு இல்லையே நாங்க பார்க்கலையேங்கிறாங்க. ஏய் நீ ஏதாவது பார்த்தேன்னு இன்னொரு லேடி கிட்ட கேட்க, இல்லையே நானும் பார்க்கலையே அப்படிங்கிறாங்க அவங்க. நாங்க இந்த கோவிலுக்கு இன்னைக்கு தான் புதுசா வர்றோம், இந்த கோவிலுக்கு வரணும்னு ரொம்ப நாள் வேண்டுதல், இன்னைக்கு தான் வந்தோம். சரிப்பா வர்றோம், சரிம்மா அப்படின்னு அந்த ரெண்டு லேடிஸும் கிளம்பிடுறாங்க. ஏதோ அவ்வளவுதான் உலகத்துல இருக்க எல்லா மனுஷங்களும் முடிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி மீனாவும் சத்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அடுத்து கோவில் குருக்கள் வெளியே வர மீனா அவர்கிட்ட போக அவரும் சந்தோஷமா சிரிச்சுட்டே வர்றாரு. வணக்கம் சாமின்னு சொல்ல, வாமா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன் சாமி, நீங்கன்றாங்க மீனா. நான் நல்லா இருக்கேம்மா அப்படின்னு அவர் சொல்ல, இந்த அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்தாங்களாம், நீங்க பாத்தீங்களா? இவங்களை காணும்னு தான் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்ல, பாத்திருக்கேன், இங்க வந்திருக்காங்களே, இங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு தான் போனாங்க அப்படின்னு அவரு சொல்ல, இவங்க தானா சாமி தெரியுமான்னு கேட்க, இவங்களே தாம்மா, நல்லா தெரியுமா, இவங்களே தாம்மா ரெண்டு நாளும் வந்தாங்க அப்படின்னு ஐயர் சொல்ல, எத்தனை மணிக்கு வந்திருப்பாங்கன்னு கேக்குறாங்க மீனா. காலையில பதினோரு மணிக்கு தான் வருவாங்க, ரெண்டு நாள் தொடர்ந்து வந்தாங்க, இன்னைக்கு வந்தாங்களான்னு தெரியல அப்படின்னு குருக்கள் சொல்ல, சரி அடுத்த தடவை வந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கால் பண்ணி சொல்ல முடியுமான்னு கேக்குறாங்க மீனா. ஆ கண்டிப்பாம்மா சொல்றேம்மாங்கிறாரு அவரு. சத்யா நம்பர் வாங்கிக்கிறியா அப்படிங்கிறவங்க, சாமி என் தம்பி தான், அவனுக்கு கால் பண்ணிடுங்கிறாங்க மீனா. சத்யா நம்பர் வாங்கிக்கிட்டு இருக்க அங்க இருக்க ஒரு போர்டு கிட்ட வர்றாங்க. அதுல இந்த சன்னிதானத்தில் தினமும் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் அன்னதானம் போடப்படும் அப்படின்னு இருக்கிறத படிக்கிறாங்க. உடனே அங்க கூட்டிட்டு இருக்க ஒரு அம்மா கிட்ட போய், அம்மா இன்னைக்கு அன்னதானம் முடிஞ்சிருச்சான்னு கேக்குறாங்க. இப்பதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முடிஞ்சது அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, உடனே போட்டோவை காட்டி, இந்த போட்டோல இருக்க அம்மாவை பாத்தீங்களான்னு கேக்குறாங்க மீனா. ஆமாம்மா நேத்து அன்னதானத்துல பார்த்தேனே, முந்தா நாளும் பார்த்தேன் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அப்படியா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. வழக்கமா இங்க வர்றவங்க இல்ல, ரெண்டு நாளா தான் பார்த்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, இன்னைக்கு வந்தாங்களான்னு மீனா ஆர்வமா கேக்குறாங்க. இன்னைக்கு இவங்க வரலம்மா அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, சரிங்கம்மா ரொம்ப நன்றிங்க அப்படின்னு மீனா அடுத்து என்ன பண்றதுன்னு திகைச்சு போய் நிக்கிறாங்க. அப்போ சத்யா நம்பர் வாங்கிக்கிட்டு அங்க வர்றாரு. என்னக்கா இன்னைக்கு வந்தாங்களான்னு கேட்க, இல்லடா நேத்தும் அதுக்கு முத நாளும் வந்திருக்காங்க, ஆனா இன்னைக்கு வரலையா. சரி நான் இதை உன் மாமாவுக்கு கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு மீனா கால் பண்ண கார் ஓட்டிட்டு இருக்க முத்து உடனே போனை எடுத்து, என்ன மீனா கோவில்ல விசாரிச்சியான்னு கேக்குறாரு. ஆ விசாரிச்சேங்க, கிறிஷோட பாட்டி ரெண்டு நாளா இங்க வந்துட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்படியாங்கிறாரு. தினமும் மதியம் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் போடுறாங்க, ரெண்டு நாளா வந்து அவங்க சாப்பிட்டுட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப அவங்க வீட்டுக்கும் போகல ஊருக்கும் போகல, கோவில்ல அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்படியே சுத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாங்க நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு, எதுக்காக இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு தான் எனக்கும் ஒன்னும் புரியலைங்கிறாங்க மீனா. இன்னைக்கு அந்த கோவிலுக்கு வந்தாங்களான்னு முத்து கேட்க, இல்லைங்க இன்னைக்கு அவங்க வரலையா, இங்க இருந்த ஒரு பாட்டிக்கிட்ட நான் இப்ப கேட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, தொடர்ந்து ஒரே கோவிலுக்கே வரக்கூடாதுன்னு வேற ஏதாவது கோயிலுக்கு போயிருப்பாங்க மீனா அப்படின்னு முத்து சொல்ல, ம் இருக்கலாங்கிறாங்க மீனா. எதுக்கு அவங்க இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்காங்க, எனக்கு என்னமோ இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு தோணுது மீனா அப்படிங்கிற முத்து கொஞ்சம் யோசிச்சுட்டு, நாம இன்னும் கிறிஷ் கிட்ட அவனோட பாட்டியை பத்தி விசாரிச்சு பார்க்கணும் மீனா. நான் ஒண்ணு பண்றேன், நான் ஸ்கூலுக்கு போய் கிறிஷை கூட்டிட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ண, அந்த ஏரியாவுல சுத்தி இருக்க கோவிலுங்கள்ல வேற எதுலயாவது இருக்காங்களான்னு விசாரிச்சு பாரு அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க நான் போய் விசாரிச்சு பாக்குறேங்கிறாங்க மீனா. ஏய் ஏய் தனியாவா வந்திருக்க அப்படின்னு முத்து கேட்க, இல்லைங்க சத்யா கூட இருக்கான், நாங்க போய் விசாரிக்கிறோங்கிறாங்க மீனா. சரி சரி பார்த்து போயிட்டு வா அப்படின்னு முத்து சொல்ல சரின்னு போனை வைக்கிறாங்க மீனா. வாடா போலான்னு மீனா கூப்பிட சத்யாவும் போறாங்க. முத்து யோசனையா காரை ஓட்டிட்டு இருக்காரு. வித்யா கதவை திறக்க அவங்க முன்னாடி ரோஹிணி நிக்கிறாங்க. ஒன்னும் பேசாம ரோஹிணிய பார்த்துட்டு அப்படியே சைட்ல பார்க்க கிருஷ் நிக்கிறாரு. உள்ள கூப்பிட மாட்டியான்னு ரோஹிணி கேட்க, அதெல்லாம் இல்ல திடீர்னு வந்திருக்கியேன்னு பார்த்தேங்கிறாங்க. சரி நீ உள்ளர வா அப்படின்னு வித்யா சொல்ல கிரிஷ் வான்னு கூட்டிக்கிட்டு உள்ளர வர்றாங்க ரோஹிணி. கிரிஷ் என்னடா நல்ல வளர்ந்த பையன் ஆயிட்ட, எப்படி இருக்க அப்படின்னு வித்யா கேட்க அவர் எந்த பதிலும் சொல்லல. ஏய் என்னடி ஆச்சு இவனுக்கு, ஏன் சோகமா இருக்கான், ஏதாவது திட்டுனியான்னு கேக்குறாங்க. அவன் ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்கிட்டு கூட்டிட்டு வந்துட்டேன், அதுக்குதான் இவ்வளவு நேரம் அழுதுகிட்டே இருந்தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்னடி சொல்ற, ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்கிட்டியா அப்படின்னு வித்யா கொஞ்சம் அதிர்ச்சியா கேக்குறாங்க. அவன் இந்த ஸ்கூல்ல சேர்ந்து முழுசா ஒரு வருஷம் கூட ஆகலையேடின்னு வித்யா சொல்ல, எனக்கும் வேற வழி தெரியலடி, அம்மாவும் எங்க இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இன்னும் கிடைக்கலையா அவங்கன்னு வித்யா கேக்குறாங்க. இல்லடி நானும் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி பேசினேன், எங்க இருக்காங்கன்னே தெரியல. இந்த நேரத்துல கிரிஷ் என் வீட்டுல இருந்தா முத்துவும் மீனாவும் ஒரேடியாவே இவனை எங்க வீட்லயே தங்க வச்சிருவாங்க. இனிமே இவன் எங்க இருக்கானே அவங்களுக்கு தெரியக்கூடாது, அதனாலதான் டிசி வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல பரிதாபமா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு கிரிஷ். இப்படி பண்ணினா அவனோட படிப்பு என்னத்துக்கடி ஆகுறது அப்படின்னு வித்யா கேட்க, அதெல்லாம் வேற ஸ்கூல்ல சேர்த்துக்கலாம், கிரிஷ் எங்க வீட்டுல இருக்கிறது நல்லது இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவனுக்கா உனக்கான பட்டுன்னு கேட்டுடுறாங்க வித்யா. ரெண்டு பேருக்கும் தான். எங்க வீட்டுல இவன் இருந்தா சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம என் மாமியார் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி திட்டுறாங்கடி, கோபம் வந்தா கூட என்னால எதுவுமே பண்ண முடியாம நிக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உன் நிலைமை புரியுது, ஆனா இப்ப உங்க அம்மாவையும் காணோம், இவனை எங்க தங்க வைக்க போறேன்னு வித்யா கேக்குறாங்க. அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தேன், கொஞ்ச நாளைக்கு கிரிஷ் உன் வீட்டுல இருக்கட்டும் வித்யா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, வித்யா எந்த உணர்ச்சியும் காட்டாம கிரிஷ் ரூம்குள்ள பால் இருக்கு, போய் விளையாட போங்கிறாங்க. கிரிஷும் மறுக்காம அமைதியா எழுந்து போறாரு. கிரிஷ் போனதும் ரோஹிணி, கிரிஷ் இங்க தங்க வைக்க முடியாது, அது கஷ்டங்கிறாங்க வித்யா. ப்ளீஸ் வித்யா, என் மேல ஏதாவது தப்பு இருந்தா என்ன மன்னிச்சிடுடி, ஒரே ஒரு வாரத்துக்கு தாண்டி, என் மேல உள்ள கோவத்துல முடியாதுன்னு சொல்லிடாத அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணி நான் உன் மேல இருக்க கோவத்துல எல்லாம் சொல்லல, எனக்கும் கிரிஷ் மேல அக்கறை இருக்கு, ஆனா இப்ப ஏன் சிச்சுவேஷனும் சரியில்லை அப்படின்னு வித்யா சொல்ல, கொஞ்ச நாளைக்கு தான் வித்யா, இங்க இருந்தாதான் அவன் சேஃபா இருக்க முடியும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கிறாங்க ரோஹிணி. நீயும் புரிஞ்சுக்கோடி, எனக்கு இப்ப மேரேஜ் ஆக போகுது, ஊர்ல இருந்து வேற அம்மா வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, முருகன் இங்க வரும்போது இந்த பையன் இங்க இருந்தான்னா அவரு என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க மாட்டாரா? அவரு என்ன பத்தி என்ன நினைப்பாரு? உன் அம்மாவே கிரிஷ் உன் கூட இருக்கணும்னு தான் விட்டுட்டு போயிருக்காங்க, அவன் உன் கூட தானேடி இருக்கணும், நீ உன் வீட்டுல உண்மையை சொல்லிடுங்கிறாங்க வித்யா. அது எப்படி முடியும்னு ரோஹிணி கேட்க, தெரியுமே பிரச்சனையாகும், திட்டுவாங்க, அடிப்பாங்க, ஆனா அதுக்கப்புறம் தான் அது சரியாயிடுமே அப்படின்னு வித்யா சொல்ல, இப்பவே நான் அந்த வீட்டுல தினமும் அவமானப்பட்டுக்கிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இது தெரிஞ்சா அங்க யாருமே என்ன மனுஷியா கூட மதிக்க மாட்டாங்க, இந்த லைஃபை காப்பாத்திக்க நான் எவ்வளவு போராடுறேன் தெரியுமா, யார் வேணும்னாலும் எனக்கு ஈஸியா அட்வைஸ் பண்ணிடலாம், ஆனா என் இடத்துல இருந்து ரோஹிணியா வாழ்ந்து பார்த்தாதான் என்னோட கஷ்டம் என்னென்னு புரியும்னு டைலாக் அடிச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. அப்ப உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொல்ற அப்படின்னு வித்யா கேட்க, அதுக்கான நேரம் இப்ப இல்ல, அதுக்குன்னு ஒரு டைம் வரும், அப்ப நான் சொல்றேன், இப்ப எனக்காக இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணு. அவன் கொஞ்சம் வளர்ந்த பையனா இருந்தா கூட பரவாயில்ல, அவனை ஹாஸ்டல்ல தங்க வச்சிருப்பேன், அவன் விவரம் தெரியாத பையன், அவனை தனியா எங்கேயும் விடுறதுக்கும் பயமா இருக்கு, ஜஸ்ட் ஒன் வீக் தான், அதுக்கப்புறம் நான் வந்து அவனை கூட்டிட்டு போயிடுறேன் ப்ளீஸ் அப்படின்னு ரோஹிணி கெஞ்ச யோசிக்கிற வித்யா ஒரு வாரம் தான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ரோஹிணி அடுத்து என்ன பண்ண போறதுன்ற மாதிரி திகைச்சு போய் நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோவில் டேய் முத்து, கிரிஷ் எங்கடா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, முத்து ரொம்பவே வருத்தமா, அப்பா கிரிஷ் ஸ்கூல்ல இல்லப்பா அப்படிங்கிறாரு. ஏங்க ஸ்கூல்ல நல்லா விசாரிச்சீங்களா? நீங்க வருவீங்கன்னு எங்கேயாவது வெயிட் பண்ணிட்டு இருக்க போறான் அப்படின்னு மீனா கேட்க, ஊர்ல இருந்து கிரிஷோட அம்மா ஸ்கூலுக்கு வந்தாங்களாம்ப்பா, கிரிஷோட பாட்டி சீரியஸா இருக்கிறாங்க, சொந்த ஊருக்கே அவங்கள கூட்டிக்கிட்டு போறேன், அதனால நான் கிரிஷ ஊர்லயே படிக்க வச்சுக்கிறேன், டிசிய கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிடுச்சாம்ப்பா அப்படின்னு முத்து ரொம்பவே கலங்கி போய் சொல்றாரு. எனக்கு என்னமோ சந்தேகமா தாங்க இருக்கு, கிரிஷ் விஷயத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, நமக்கு அது தெரியக்கூடாதுன்னு யாரோ நினைக்கிறாங்களோன்னு தோணுது அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, முத்துவும் யோசனையா பார்க்க வழக்கம் போல கதவு கிட்ட நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க ரோஹிணி. அடுத்து கிரிஷோட கதி என்னாக போகுது, அவங்க பாட்டியோட நிலைமை என்ன, ரோஹிணி அடுத்து கிரிஷை என்ன பண்ண போறாங்க, முத்து மீனா ஏதாவது கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.